தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். எபேசியருக்கு எழுதின நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் நமக்கு எடுத்துரைக்கிறது. உங்கள் வாயிலிருந்து, தேவ பிள்ளையே, தேவனால் அழைக்கப்பட்ட தேவ ஜனமே, உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்பட வேண்டாம். சில நேரங்களில் சிலருடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் புறப்பட ஆரம்பிக்கும். கேட்கவே காது கூசும். சில இடத்துல சில மனிதர்கள், நாம் என்ன செய்கிறோம், அதை போய் நின்று அப்படியே வேடிக்கை பார்க்குறோம். அவங்க சண்டை போடும்போது சொல்லுவோம்ல, பச்சை பச்சையாக திட்டுறாங்க, இங்கிலீஷ் வார்த்தையில் திட்டுறாங்க. வாயை திறந்தாலே கூவத்தை போல, சாக்கடையை போல கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், கர்த்தர் விரும்பாத வார்த்தைகள் உள்ளிருந்து புறப்படுகிறதே. தேவ பிள்ளையே, உனக்குள்ளிருந்து, உங்கள் வாழ்க்கையிலிருந்து என்ன வார்த்தைகள் புறப்படுகிறது? அதான் வசனம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உள்ள அசுத்தத்தை வைத்திருப்பேன்னா அசுத்தம் தான் உன் வாயிலிருந்து வெளியே வரும், கெட்ட வார்த்தை தான் உன் வாயில புறப்படும். பிள்ளைங்களை அநேக நேரங்களில் பெற்றோர்கள் பார்த்து கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறது, அசிங்கமான வார்த்தைகளில் பேசுகிறது, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளில் பேசுகிறது, மற்றவர்களை யாருன்றதை பார்க்கறது கிடையாது, சரளமாக பேசுறது. வெளியில் யாராவது ஏதாவது சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக அவங்கள திட்டிடுறது. வசனம் தெளிவாக சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். மத்தேயுல நீங்கள் வாசிக்கும்பொழுது வசனம் சொல்லு, சகோதரனை பார்த்து மூடனேன்னு சொல்லும்போதே நீ எரி நரகத்திற்கு பாத்திரனா இருக்கிறப்பா. இன்றைக்கு உன் வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் புறப்படுகிறது?
வசனம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளே, மற்றவர்களை பக்தி விருத்திக்குள்ளாக நடத்துகிற வார்த்தைகள், ஆசீர்வதிக்கிற வார்த்தைகள், அவர்களை தேற்றுகிற வார்த்தைகள், சமாதானம் பண்ணுகிற வார்த்தைகள், ஆற்றுகிற வார்த்தைகள் உங்கள் நாவிலிருந்து புறப்படட்டுங்க. உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும். ஒருவேளை இதுவரையிலும் அப்படிப்பட்ட சில காரியங்கள் உங்களுக்குள்ளே இருக்குன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஒரு விசை என்னை மன்னிப்பீராக. என்னுடைய ஆஃபீஸில் நான் வேலை செய்கிற இடத்துல படிக்கிற பிள்ளைகளோடு கூட, மாணவர்களோடு கூட நான் பேசும்போது சில நேரத்தில் இப்படி பேசிட்டேன் ஆண்டவரே, தவறாய் பேசிட்டேன், தவறான கெட்ட வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டுச்சு, இன்றைக்கி நான் மனம் திரும்புகிறேன். அந்த அனுபவத்துக்குள்ளே வாங்க தேவ பிள்ளையே. இன்றைக்கி கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. உங்கள் வாயிலிருந்து பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள். அப்போ மற்றவங்க உங்களை பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க? இவன் தேவ பிள்ளை, சர்ச்சுக்கு போகிறவன், ஏசப்பாவை ஆராதிக்கிறவன். அப்போது இப்படி மற்றவர்கள் உன்னை பார்க்கும்போது உங்கள் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் புறப்படுமானால் உன் சாட்சி கெட்டு போகும், பக்தி விருத்தி உண்டாகாது. நாளைக்கு நீ அவங்ககிட்ட ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இவனே இப்படி தான் இருக்கிறான், அப்போ இவன் ஆராதிக்கிற தேவனும் அப்படி தானே இருப்பார், அப்படி தானேங்க உண்டாகும். இன்றைக்கி ஒரு மாற்றம் உண்டாகட்டும், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் உண்டாகட்டும், ஆறுதல் படுத்துகிற தேற்றுகிற வார்த்தைகள் புறப்படட்டும். உங்கள் நாவிலிருந்து நல்ல வார்த்தைகள் புறப்பட, அது மற்றவர்களுக்கு கேட்பதற்கு ஏதுவான காரியமாக இது அமைய ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலே மற்றவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் உங்கள் நாவிலிருந்து புறப்படவும், மற்றவர்கள் கேட்பதற்கு உண்டாவதற்கான வார்த்தைகளை பேசவும் கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல் வார்த்தைகளை தங்களுடைய வாயிலிருந்து புறப்பட உதவி செய்வீராக. கிருபை பாராட்டும், தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளையே, கெட்ட வார்த்தை அல்ல, இருதயத்தின் நிறைவின் அசிங்கங்கள் அல்ல. சில நேரத்தில் உள்ள அப்படியே சேர்த்து வச்சிருப்போம், கூவம் போல் வாயை திறந்த உடனே உற்றா போகும். இல்லை, கெட்ட வார்த்தைகள் அல்ல, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் அல்ல, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள், நல் வார்த்தைகள், நல் விசேஷங்கள் உங்கள் வாயிலிருந்து புறப்படட்டும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.